செவ்வாய்க்கிழமை காலையில் இது. ஓ அழகி வந்து நேற்று கொஞ்சம் ஓவராக தான் சாப்பிட்டா. இங்கே பாருங்கள், காலையிலேயே வாமிட் பண்ணிவிட்டு இங்கே கட்டிலில் வந்து சொகுசாக படுத்திருக்கா. சொகுசாக இல்லை, பாவம் பிள்ளை டயர்டாகி படுத்திருக்குது. ம் டயர்டாகிட்டேடி தங்கம். ஓ சரி, நீ தூங்கு. ஓகே, கோவப்படுறா, தூங்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் நம்ம.
அழகியை பாருங்கள், ரொம்ப சோர்ந்து போயிட்டா போல். ஏழு மணிலேருந்து இவ்வளோ நேரம் தூங்கிக்கிட்டே இருக்கிறா. நான் வந்து இப்போ வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன், அது கூட அவளுக்கு தெரியல. முழிக்கவே இல்லை பாருங்கள், அப்படி தூங்குறா.
என் குண்டா விளையாடுறதுக்கு மாட்டிக்கிச்சுடா. அச்சோ. ஆ ம் தம்பி வந்தோடனே வந்துட்டா அழகி. தம்பிக்கிட்ட வந்துட்டா அழகி. தம்பிக்குட்டி வேடிக்கை பார்க்குறீங்களா? ஆ வேடிக்கை பார்க்குறீங்களா? அழகி உள்ள நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா, நீ வெளியில போய் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. ஆ? அழகி நீ என்ன பண்ற? விரல் சுப்பிக்கிட்டு. ஆ? ஆ? அழகி இங்க பா, இங்க பா அழகி. தம்பி பாருங்க.
அந்த பையனை பார்த்து தாங்க இப்படி ஒரு சத்தம். என்னன்னு தெரியல, அந்த பசங்களை பார்த்தாவே பயங்கரமாக குலைக்கிறா. ரோப்பு எடுத்துகிட்டு வந்து மாடியில் விளையாட ஆரம்பிச்சிட்டா அன்னைக்கு அழகி. சமத்து பிள்ளை ஆயிட்டா. தங்கம் விளையாட ஆரம்பிச்சிட்டிங்களா? வெரி குட் தங்கம், விளையாடுங்க விளையாடுங்க.
அழகி வந்து நார்மல் ஆகிட்டா. காலையில் வாமிட் எடுத்துப்பேன். மதியமும் லைட்டாக நான் சாப்பாடு வந்து லைட்டாக தான் கொடுத்துருந்தேன். அப்புறம் இப்போவும் சரி லைட்டாகவே இருக்கட்டும் இன்றைக்கி அப்படின்ட்டு வெறும் இட்லியில் வந்து தயிரும் பால் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். சாப்பிட மாட்டேங்கிறா பாருங்கள், அப்படியே பார்த்துட்ருக்கா. சாப்பிட்றா? ம்.